வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கே. வல்மீகநாதன். நான் அரசு உதவி பெறும் பள்ளியான ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை ஹமீதியா தொடக்கப் பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பணிந்து பணிபுரிந்து வருகிறேன். இணையவழி கல்வி வானொலியில் எனது அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இணையவழி கல்வி வானொலியில் எனது மாணவர்களை பங்கு பெறச் செய்வதற்கு எங்கள் பள்ளி தலைமை ஆசிரியை திருமதி ஏ. ஹமீதுநிசா அவர்கள் வழிகாட்டினார்கள். அவருடைய வழிகாட்டலின்படி கடந்த ஆண்டு நான்காம் வகுப்பு மாணவர்களையும் இந்த ஆண்டு மூன்றாம் வகுப்பு மாணவர்களையும் ஆன்லைன் கல்வி ரேடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் குழந்தைகள் தின விழா, குடியரசு தின விழா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கல்வி வளர்ச்சி நாள், சுதந்திர தின விழா போட்டிகளில் பங்கேற்க வைக்கும் வழிகாட்டி ஆசிரியராக இருந்து வருகிறேன். மாணவர்களுக்கு மேடை பயம் நீங்குதல், தானாக வாசிக்க முயற்சி செய்தல், சுய அறிமுகம் செய்தல் போன்ற திறன்கள் ஏற்படுகின்றன. இதில் தொடர்ந்து பயணம் செய்ய ஊக்கம் அளிக்கும் எம் பள்ளி தாளாளர் ஹெச். ஸ்ராதினின் அவர்களுக்கும் தலைமை ஆசிரியர் திரு ஏ. ஹமீதுநிசா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இணையவழி கல்வி ஒருங்கிணைப்பாளர் தன்னார்வ தொண்டுடன் செயல்படும் திரு கார்த்திக் ராஜா நல்லாசிரியர் அவர்களுக்கும் அவரது குழுவினருக்கும் எனது நன்றியை மனதார தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.